1947ல இந்திய சுதந்திரம் அடைந்த போது பாகிஸ்தானில் இந்துக்கள் எப்படி படுகொலை செய்யப்பட்டார்களோ, சின்னாபின்னப்படுத்தப்பட்டார்களோ, அதே போன்ற ஒரு செய்தியை நாம் பங்களாதேஷில் பார்க்கின்ற போது உண்மையிலே வேதனையா இருக்கு. அவங்களுக்குள்ள பிரச்சனை அரசியல் ரீதியான பிரச்சனை, அரசுக்கும் அவர்களுக்கும் பிரச்சனை. மாணவ சமுதாயம் போராடுகிறது, நியாயமான போராட்டம், ஆட்சி மாற்றத்தை உருவாக்குகிறார்கள், அது நடந்துவிட்டு போகட்டும். அதற்கு இந்துக்கள் என்ன செய்தாங்க? இந்துக்கள் ஏன் தாக்கப்படணும்? இந்துக்கள் ஒரு அப்பாவிகள். இந்துக்கள் தாக்கப்படுவது வேதனையா இருக்கு. இந்துக்கள் அங்க மாட்டு அடிக்கிறதை விட கொடுமையா பெரிய பெரிய தடிகளால் அடித்து கொல்லப்படுவதும், அவர்களை தோலை உரித்து அவர்களை கொல்வதும், பெண்களை எல்லாம் மானபங்கப்படுத்துவதும், அதை வீடியோ எடுத்து எல்லாருக்கும் பகிர்வதும் எவ்வளவு பெரிய கொடூரம். ஒரு பொண்ணை கையும் காலையும் கட்டி போட்டு அத்தனை பேர் வேடிக்கை பார்க்கறாங்க. எவ்வளவு பெரிய அநியாயம். தடுப்பதற்கு ஆள் இல்லை. இந்து கடைகள் எல்லாம் சூறையாடப்படுகிறது. அவங்க வச்சிருக்கக்கூடிய வியாபார ஸ்தலங்கள் எல்லாம் இல்லாமல் ஆக்குறாங்க. கோவில்களை உடைக்கிறாங்க, கோவில்கள்ல தீ வைக்கிறாங்க. இது ஒரு மனித சமுதாயம் செய்யக்கூடிய செயல் இல்லை. இது காட்டு மிராண்டிகள் செய்யக்கூடிய செயல். மனிதர்கள் இந்த மாதிரி விஷயத்தை யோசனை பண்ண மாட்டாங்க. மனிதர்கள் மனிதநேயத்தோட பார்ப்பாங்க. இது காட்டு மிராண்டிகள் மிருகத்தனமாக செய்யக்கூடிய செயலை பாகிஸ்தானத்தில் இருக்கக்கூடிய இஸ்லாமியர்கள் செய்திருக்கிறார்களே என்று சொல்கின்ற போது, வன்முறையாளர்கள் செய்கின்றார்களே என்று என்கின்ற போது, ஜிகாதிகள் செய்கின்றார்கள் என்கின்ற போது உண்மையிலேயே வெட்கப்பட வேண்டியது இஸ்லாமியர்கள். இங்கே பாரத நாட்டில் இஸ்லாமியர்கள் எவ்வளவு சந்தோஷமா இருக்காங்க. நம்ம ஒரே ஒரு செய்தியை மட்டும் செய்தா சொன்னா போதும். இந்த பாரத நாட்டில் இருக்கக்கூடிய இஸ்லாமியர்கள், இஸ்லாமிய தலைவர்கள் அவங்க பாகிஸ்தானை பார்த்து பங்களாதேச பார்த்து சொல்லணும், நாங்கெல்லாம் நல்லா இருக்கிறோம், இந்துக்களை கை வைக்காத, கை வைக்கிறது தவறு என்று இங்க இருக்கக்கூடிய இஸ்லாமிய தலைவர்கள் சொல்லணும். இங்க இருக்கக்கூடிய சிறுபான்மை பிரிவு தலைவர்கள் சொல்லணும். இங்க இருக்கக்கூடிய சிறுபான்மைக்கு சிங்கி போடக்கூடிய தலைவர்கள் பங்களாதேசுக்கு அறிவுறுத்தணும். அப்படிப்பட்ட ஒரு நெருக்கடியை இவர்களுக்கு உருவாக்க வேண்டுமானால் இந்து இந்துவாக இருக்கணும்.